NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி சித்தார்த் விபினி இசையமைத்துள்ளார். பி லெனின் மேற்பார்வையில் மாருதி எடிட்டிங் செய்துள்ளார். கனா புரொடக்ஷன் சார்பில் விபி கம்பைன்ஸ் உடன் இணைந்து இயக்குனர் விக்கி தயாரித்துள்ளார். டிசம்பர் 27ஆம் தேதி வெளியாகிற இப்படத்தை ட்ரீம் வாரியர் நிறுவனம் வெளியிடுகிறது. கூரன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இந்த சென்னையில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடந்தது. ஒரு நாய்க்கான சட்ட உரிமை போராட்டமே படத்தின் கதை என்பதால் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மத்திய அமைச்சரும் விலங்குகள் உரிமைகள் செயல்பாட்டாளரும் the people for animals அமைப்பின் நிறுவனருமான மேனகா சஞ்சய் காந்தி கலந்து கொண்டார். திரைப்பட இசையை வெளியிட்டு விழாவில் அவர் பேசும்போது, இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அற்புதமான ஒரு திரைப்படத்தை தயாரிப்பதற்கான முயற்சி ஈடுபட்ட படக்குழு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திரைப்பட விழாவுக்கு என்னை அழைத்த போது மகிழ்ச்சியாக ஒப்புக்கொண்டேன். திரைப்படத்தில் சிறிய திரைப்படம் என்று எதுவும் இல்லை. இது பெரிய கருத்தை சிந்தனையே முன்வைத்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படம் அனைத்து உயிரினங்களும் ஒன்று ஒன்று என்று சொல்கிறது. உயிரினம் ஒவ்வொன்றும் சோகத்தை உணர்கிறது, மகிழ்ச்சியை உணர்கிறது, பயத்தை உணர்கிறது, வாழ விரும்புகிறது, அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புகிறது. இந்த படத்தில் நாய்களை பற்றி பேசுவதால் நாய்களிலிருந்து தொடங்குவோம். நான் பிறந்ததிலிருந்து என் வாழ்க்கையை விலங்குகளுடன் கழித்து வந்திருக்கிறேன். நாய்கள் பேசுவதை எனக்கு நான் கண்டிருக்கிறேன். நாய்கள் மட்டுமல்ல, பூனைகள், கோழிகள், பாம்புகள், பன்றிகள், கழுதைகள் இவை அனைத்திற்கும் ஒரு மொழி உள்ளது. இவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கின்றன. இவை அனைத்தையுமே மனிதர்களை புரிந்து வைத்துள்ளன. ஆனால் நாம் தான் அவைகளை புரிந்து கொள்வதில்லை. நான் உங்களுக்கு சில சம்பவங்களை கூற விரும்புகிறேன். மசூரியில் உள்ள ஒரு பள்ளிக்கு ஒரு தொடக்க விழாவுக்கு நான் சென்றிருந்தேன். நான் ஒரு மனிதருடன் அவரது காரில் சென்று கொண்டிருந்த போது விலங்குகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். நாங்கள் அவரது வீட்டிற்கு நுழைந்தோம். அது ஒரு பெரிய சாலை. அது அவரது வீட்டுக்கு சுமார் 400 மீட்டர் தொலைவில் இருக்கும். ஒரு நாய் தனது இணையுடன் அங்கே நின்று கொண்டிருந்தது. இதற்கு முன் நான் அவற்றை சந்தித்ததே இல்லை. இவை இப்போதுதான் எனக்கு பாதுகாப்பாக என்னை பள்ளிக்கு அழைத்து செல்ல வந்திருந்தன. நான் அவரிடம் சொன்னேன், உங்கள் நாய் காலையில் தனது பாதத்தை காயப்படுத்தியதாக கூறுகிறது. அதற்கு மிகவும் வலிக்கிறது. யாரையும் அதை தொட அனுமதிக்கவில்லை என்று. அந்த மனிதர், இந்த முட்டாள்தனத்தை நான் நம்பவில்லை என்றார். நாங்கள் அவரது வீட்டுக்கு சென்றோம். அவர் தன் மனைவியிடம் பேசினார். அவர் மனைவி சொன்னார், உங்களுக்கு தெரியும், உங்கள் நாய் காலையில் இருந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. காலில் காயம்பட்டு இருந்தது, கட்டுப்போட கூட விடவில்லை என்றார். இது போன்ற நூற்றுக்கணக்கான அனுபவங்கள் எனக்கு உண்டு. மரியா என்று ஒரு பெண்மணி இங்கிலாந்திலிருந்து வந்திருந்தார். அவர் புத்தகம் கூட எழுதியிருக்கிறார். அவரால் விலங்குகளுடன் பேச முடியும், பேச முடியாவிட்டாலும் புரிந்து கொள்ள முடியும். இதை சொல்வதற்காக இந்தியா வந்திருந்தார். நான் அவரை எனது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அது இந்தியாவின் முதல் விலங்கு மருத்துவமனைகளில் ஒன்று. ஒரு பசு அவர் அருகில் வந்தது. பசுவின் தலையை கையை வைத்தார். பின்னர் அவர் என்னிடம் சொன்னார், பசு நன்றி சொன்னது என்று. அது ஒரு விபத்தில் சிக்கிய போது நீங்கள் அதனை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தீர்கள். அது இப்போது நன்றாக இருக்கிறது. ஆனால் அது அதன் தலையில் தாக்கப்பட்டதால் அதற்கு இன்னும் தலைவலி வருகிறதாம். ஏதாவது மருந்து இருக்கிறதா என்று கேட்டார். பின்னர் ஆபரேஷன் மேஜையில் படுத்திருந்த ஒரு நாயிடம் சென்றோம். அதன் கால்கள் அனைத்தும் உடைந்து விட்டன. நாய் அந்த பெண்ணிடம் சென்று காலையில் மிஸ்ஸஸ் காந்தி மருத்துவரிடம் வலி இருப்பதால் அதனால் நிற்க முடியாது, அதை தூங்க வைப்போம் என்றாராம். அதற்கு டாக்டர் முடியாது என்றாராம். இதையெல்லாம் அந்த நாயிடமிருந்து புரிந்து கொண்டு அவர் கூறினார். நான் முதன் முதலில் தேர்தலில் நின்ற போது நான் ஒரு கூட்டத்திற்கு சென்றேன். அங்கே ஒரு மோசமான வாசனை வந்தது. என்னால் அதை தாங்க முடியவில்லை. எதுவும் ரசாயனங்கள் உள்ளதா, கழிவுநீர் உள்ளதா, வேறு ஏதாவது இருக்கிறதா என்று நான் தேடிக்கொண்டிருந்தேன். மேடையின் அருகே ஒரு கழுதை நின்று கொண்டிருந்ததை பார்த்தேன். அது உடல் முழுவதும் சீழ் நிரம்பி அழுகி கொண்டிருந்தது போல் ஒரு நிலை. எனவே நான் கூட்டத்தை விட்டு வெளியேறினேன். அதை வீட்டிற்கு கொண்டு சென்றேன். மருத்துவரை அழைத்தேன். சீழை துடைத்து ஆன்டிபயாட்டிக் கொடுத்தோம். மெல்ல மெல்ல சரியான பிறகு அது மருத்துவரை சந்திக்க விரும்பவில்லை. மருத்துவரை பார்த்தால் மரத்தின் பின்னே ஒளிந்து கொள்ளும். அங்கிருந்து வெளியே செல்ல விரும்பியது. தயவுசெய்து போங்கள் என்று கொடுத்து இரைகளை எட்டி உதைத்தது. ஒரு நாள் இரவு அது முற்றிலும் குணமான தருணத்தில் அது பாடியது. அந்த இரவு என் வாழ்நாளில் மறக்க முடியாத இரவு என்று சொல்வேன். அந்த கழுதை வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்து பாடுவது போல ஒரு பாட்டு பாடியது. அது ஒரு அருமையான இசை போல் எனக்கு இருந்தது. அது இசைத்த பாடல், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நன்றி என்று நட்சத்திரங்களை பார்த்து கூறுவது போல் இருந்தது. விலங்குகளின் மகிழ்ச்சியையும் வலிகளையும் பார்க்கும்போது அது நம்முடையதாக உணர வேண்டும். நாம் அனைவரும் ஒன்று என்பதைத்தான் இந்த படம் முழுமையாக வெளிப்படுத்துகிறது. ஒரு முறை நான் என் தொகுதியில் ஒரு சாலையில் சென்று கொண்டிருந்த போது ஒரு பெரிய நீண்ட கருப்பாம்பு கடந்து கொண்டிருந்தது. நாங்கள் பயணத்தை தொடராமல் நிறுத்தி காத்திருந்தோம். பாம்பு கடந்து சென்றது. பாம்புகளை நன்றாக பார்க்க முடியாது, அவற்றால் கேட்கவே முடியாது. ஒரு இரவில் நான் தூங்க சென்ற போது ஒரு பாம்பு வந்து என் படுக்கையின் கீழ் இரவு முழுவதும் இருந்துவிட்டு காலையில் போய்விட்டது. அது உங்களைப் போலவே தூங்க வந்ததை போல இருந்தது. இப்படி என் வாழ்க்கையில் நிறைய உண்டு. நீங்கள், நான், அது, உங்கள் காலடியில் செல்லும் எறும்பு ஆகியவற்றுக்கு இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. கோழிகளுக்கு ஒரு முழுமையான அகராதி உண்டு. அவற்றுக்கான ஒரு மொழி உள்ளது. கோழிகள் திருமணம் செய்து கொள்கின்றன. பிள்ளைகள் குடும்பம் என்று ஒன்று உண்டு. ஆண் கோழிகளுக்கு மனைவியைப் போல பெண் தோழிகளும் உண்டு. மனைவிக்கும் பெண் தோழிக்கும் சண்டை வருவது உண்டு. பொய்கள் சொல்வதும் உண்டு. இந்த படம் நாயின் உரிமை வழக்கு பற்றி பேசுகிறது. நான் எப்போதும் பார்க்கிற குழந்தைகளிடம் சொல்வது போல் உங்களுக்கும் சொல்கிறேன். மும்பையில் ஒவ்வொரு நாளும் நாய்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதை யாரும் நிறுத்த முடியாது. சாலைகளில் அவற்றின் மீது வாகனங்கள் மோதி பல நாய்கள் காயப்படுகின்றன. பலவும் இயற்றிய மனிதருக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அது பெரிய விஷயமில்லை என்றதும் அந்த வழக்கை கொண்டு இந்த நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்ததாக நீதிபதி 10,000 ரூபாய் அபராதம் விதித்தார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இது நான் இதுவரை கன்றாத மிகவும் பயங்கரமான தீர்ப்பாகும். நான் சம்பந்தப்பட்ட அனைத்து மருத்துவமனைகளிலும் இதுபோல ஏராளமான விலங்குகளுக்கு எதிரான தாக்குதல் பிரச்சனைகள் வருகின்றன. இந்த படம் அந்த நீதிபதிக்கு மட்டும் காட்டப்படாமல் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் அனைத்து நீதிபதிகளும் காட்டப்பட வேண்டும். எஸ்.ஏ. சந்திரசேகர் இந்த படத்தை பல்வேறு மொழிகளில் வெளியிடுவார் என்று நம்புகிறேன். மேலும் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து விலங்கு நல இயக்க மக்களையும் இதை பார்க்க சொல்கிறேன். அவர்களை விட நாம் தான் இந்த படத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் இதை பார்க்க வேண்டும். உயிரினங்களில் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். விலங்குகள் மீது போர் தொடுப்பதை நிறுத்தும் வரை நமக்குள் அமைதி இருக்காது. அனைத்து உயிரினங்களும் ஒன்று என்பதை நாம் உணர்ந்து அங்கீகரிக்க வேண்டும். அதன் பிறகு மனிதர்களின் வாழ்க்கை முறையிலும் நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் முறையிலும் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் காண்பீர்கள். இந்த படம் நகைச்சுவை நிறைந்தது. இது ஒரு பிரச்சார படம் அல்ல, கலகலப்பான படம், மென்மையான உணர்வுகளை கூறுகின்ற நல்ல படம். இதற்கு வரி விலக்கு வழங்க அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு முக்கியமான யோசனை. இந்த அற்புதமான திரைப்படத்தை உருவாக்கிய அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை மக்களிடம் கொண்டு செல்லும் முயற்சியில் நானும் ஒரு பங்காக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கான வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. இவ்வாறு மேனகா காந்தி பேசினார். இந்த பட விழாவில் இயக்குநர்கள் எஸ் ஏ சந்திரசேகரன், திருமதி சோபா சந்திரசேகரன், எம் ராஜேஷ், இயக்குனர் எம் ராஜேஷ், இயக்குனர் பொன்ராம், நடிகர் ஒய்ஜி மகேந்திரன், விஜய் ஆண்டனி, தயாரிப்பாளர் சேவியர் பிரிட்டோ, விமலா பிரிட்டோ, இசையமைப்பாளர் சித்தார்த் விபின், தொழிலதிபர் சுந்தர், தயாரிப்பாளர் விக்கி, படத்தின் இயக்குனர் நிதின் வேமுபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். படத்தில் பிரதான வேடமேற்றுள்ள நாய் ஜான்சியும் கலந்து கொண்டது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.